ஊதுபத்தி ஃபோன். இந்த ஒரு ஃபோனில் நிறைய பேர் ஊதுபத்தி புகையை வச்சு வீடியோ போட்டிருந்தாங்க. என்னது ஊதுபத்தி ஃபோனா? ஸோ வாங்கிட்டேன். ஓப்போ கே தேர்ட்டின் டர்போ. இதோட டிசைனை பொறுத்த வரைக்கும் டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராகவே இருக்குது. பில்ட் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக்ஸ் தான், ஓரளவுக்கு நல்ல பில்ட் குவாலிட்டி, பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குது. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் one point five K one twenty hertz AMOLED display தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே சூப்பராகவே இருக்குது. இதோட ஸ்பீக்கர்
அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம லுக்கு விட்ட பக்குன்னு மேல.
பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் டைமென்சிட்டியோட eight four five zero processor தான் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் ஃபோன் டெடிகேட்டடாக கேமர்ஸுக்காக தான் லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மொபைல் ஃபோன் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே கேம் ப்ளே பண்ணாலே பயங்கரமாக ஹீட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரேம் ட்ராப்புமே இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அந்த ஃபேன் எதுக்குமே உதவவே இல்லை, ஒன்லி சாம்பிராணி போடுறதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகுது. அடுத்து இதோட கேமரா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேமரா தான், பிரைமரி கேமரா. நீங்கள் ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. போர்ட்ரேட் ஷாட்டுமே ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக தான் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ ஃப்ரண்ட் கேமரால தௌசண்ட் எயிட்டி தேர்ட்டி எஃபிஎஸ்ல ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ்ல பேக் கேமரால ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
அதே மாதிரி பேட்டரி லைஃப் எடுத்துக்கிட்டாலும் செவன் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. அப்போ பேட்டரி லைஃப் சூப்பராக இருக்கணும்ல, அப்படிலாம் எதுவும் கிடையாது. பேட்டரி லைஃபும் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. சாதாரணமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மொபைல் ஃபோன் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மேலே பேட்டரி லைஃப் கிடைக்குது. ஏன்னா கேமிங் தானே இந்த மொபைல் ஃபோனை வாங்க போகிறோம். அப்படி பார்த்தா இந்த மொபைல் ஃபோனோட பேட்டரி லைஃப் ரொம்பவே மோசமாக இருக்குது. கிட்டத்தட்ட சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன் வச்சு டிஃப்ரெண்டான மொபைல் ஃபோன்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி முப்பதாயிரத்துக்குள்ளே இதை விட போக்கோ எஃப் செவன் கேமிங்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோட வி ப்ராடக்ட்ஸில் கொடுக்குறேன். இந்த மொபைல் ஃபோனுக்கு பத்துக்கு ஆறு மார்க் கொடுப்பேன்.